வணக்கம். talkJUDGEல இன்னைக்கு வந்து வெனிசுலா நாட்டு அதிபர் திரு மடுரோ அவர்களை வந்துட்டு இரவோடு இரவாக போய் அமெரிக்கா கைப்பற்றிட்டு வந்துருச்சு. அவரை வந்து சிறை கைதியாக இன்னைக்கு நியூயார்க்லயும் வச்சிருக்கு. ஆஹ் இரவு சுமார் விடிய காலை ஒன்னு ஒரு மணிக்கு ஆரம்பிச்சது, ஒரு மூன்று மணிக்குள்ளார, விடிய காலை மூன்று மணிக்குள்ளாரே அந்த நாட்டுக்கு ஏர்கிராஃப்ட்ஸ்ல அனுப்பிச்சு அவரை கைது செய்து, அவரையும் அவர் மனைவியும் கைது செய்து நியூயார்க் சைடில் கொண்டு வந்து அடைச்சிருக்காங்க. என்ன நடக்குது? அமெரிக்கா இப்படி செய்யலாமா? வெனிசுலால இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க? உலக நாடுகள் இதை பத்தி என்ன நினைக்குது? அதை பத்தி எல்லாம் பேசலாம் வாங்க டாக் ஜட்ஜ்ல. ஸோ முதல்ல நம்ம அந்த வெனிசுலா நாட்டு மடுரோவை பத்தி ஏற்கனவே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். நீங்க வேணும்னா நம்மளோட சேனல்ல வந்துட்டு நோபல் பீஸ் பிரைஸ் பத்தி இதுல வந்துட்டு மச்சாடோவுக்கு அப்படிங்கிற ஒரு மரியா மச்சாடோ அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வருஷம் நோபல் பீஸ் பிரைஸ் கொடுத்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நோபல் பிரைஸ். ஸோ அவங்க வந்து பிரதான எதிர்கட்சி தலைவராக இப்ப இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்த பேருந்தே வந்துட்டு வெனிசுலா நாட்டுல எந்த அளவுக்கு பிரச்சனை அப்படின்னு தெரியும். ஸோ முதல்ல மடுரோவுக்கு முன்னால ஏன் வெனிசுலா என்ன பிரச்சனை, ஏன் அமெரிக்காவுக்கு அவங்க மேல கோபம் அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் நீங்க பாத்தீங்கன்னா Hugo சாவேஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு காலத்துல ரொம்ப பாப்புலரா இருந்த ஒரு பிரசிடென்டா இருந்தாரு. ஸோ வெனிசுலால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து இவர் ஒரு கூ அட்டம் பண்ணாரு Hugo சாவேஸ். ஸோ அவர் அட்டன் பண்ணி அதுல ஃபெயிலியர் ஆயிட்டாரு. ஃபெயிலியர் ஆகி ஒரு சுமார் எட்டு வருடங்கள் சிறையில் இருந்தாரு. அப்போதைய கவர்மெண்டால் சிறை வைக்கப்பட்டிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சிறையில் இருந்தபடியே வந்துட்டு தன்னுடைய கட்சியை வளர்த்து டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்ல வந்துட்டு அவர் எலெக்டட் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல திரும்பி அவர் பதவி ஏற்றாரு, அதிபராக பதவி ஏற்றார். அவர் பதவி ஏற்றும் போது வந்துட்டு வெனிசுலாவோட பொருளாதாரம் வந்து ரொம்ப நல்லா மேம்பட்டு இருந்துச்சு. வெனிசுலாவோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று வந்து நேச்சுரல் மினரல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதை விட முக்கியமாக வந்து அவங்களோட க்ரூட் ஆயில். க்ரூட்ல வந்துட்டு மூன்று வகையான ஆயில் இருக்கு, soft, medium medium and heavy அப்படின்னு சொல்லிட்டு. வெனிசுலா, கனடா அண்ட் ரஷ்யா அந்த மூணு நாட்டையும் வந்துட்டு ஹெவி க்ரூட் ஆயில் இருக்கு. ஸோ இது ஒரு பிரச்சனை. இந்த வித்தியாசங்கள் ஏன் அப்படின்னு கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். பட் எனிவே Hugo சாவேஸ் வந்து இந்த ஆயில் எக்கானமியை வச்சுட்டு சோசியலிஸ்டிக் ஐடியாஸை ரொம்ப பரப்பிட்டு இருந்தார். சோசியலிஸ்டிக் ஐடியாஸ்னா பெரிய பெரிய நிறுவனங்களை வந்து தடை செய்து அவர்களை வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் எடுத்துக்கொண்டு அதில் வரும் பணத்திலிருந்து மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் செய்து அளிப்பதுதான் சோசியலிசம் அவருடைய பிரின்சிபல். ஸோ அதன்படி என்ன பண்ணார்னா, அவர் ஆட்சிக்கு வந்த சில நாட்களே என்னன்னா நிறைய அந்த ரிஃபைனரி கம்பெனிஸ். ஸோ இங்கே தான் அந்த க்ரூட் ஆயில், நான் சொன்னது soft, medium and heavy crude oil அப்படின்னு. இந்த ஹெவி க்ரூட் ஆயில் வந்து ரிஃபைன் பண்ணி தான் நீங்கள் வந்து ரெகுலர் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை மாற்ற முடியும். அதற்கான சாதனங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தது பெரும்பாலும் அமெரிக்கா தான். அமெரிக்கால நீங்க குறிப்பாக வந்துட்டு தென் மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற ரிஃபைனரிஸ் எல்லாமே வந்து இந்த ஹெவி க்ரூட் ஆயில ரிஃபைன் பண்றது தான் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை வந்து என்ன பண்ணாருன்னா, ஹூகோ சாவேஸ் வந்து நைட்டோட இரவோட இரவாக வந்து அதை வந்து தேசியமயமாக்கி விட்டார். அதாவது தேசியமயமாக்கி விட்டார்னா அவருடைய கண்ட்ரோல் இல்லாம அந்த ஆயிலை யாரும் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஸோ முன்னாள் பிரைவேட்டைசேஷனாக பிரைவேட்டாக ஆப்ரேட் செய்து கொண்டிருந்த அந்த ஆயில் ஆயில்கள் கம்பெனிகள் எல்லாம் வந்து இவர் இரவோடு இரவாக வந்துட்டு கவர்மெண்ட் கையளிப்படுத்தி சென்ட்ரலைஸ் பண்ணிவிட்டார். அதுதான் அமெரிக்காவுக்கு இவர் மேல் கடும் கோபை விளைவிக்கிற முக்கியமான காரணம் ஹூகோ சாவேஸ்ல இருந்தே. பட் ஆனா அவர் அந்த சோசியலிசம் பண்ணதப்போ அந்த சமயத்துல அதிகமான பணம் வந்ததால் அவருடைய பார்ட்டிக்குள்ளரையும் அவருடைய கட்சிக்குள்ளரையும் பெருமளவான கரப்ஷன் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சமயம் வந்து இன்னொரு விஷயம் வந்து ஆயிலோட ப்ரைஸ் ரெண்டாயிரத்துலாம் பார்த்தீங்கன்னா ஆயில் பேரல் ஆயில் அப்படிங்கிறது வந்து நூறு டாலருக்கு வித்துட்டு இருந்துச்சு. அது நூறு டாலர் வித்துட்டு இருக்கிற வரைக்கும் ஹூகோ சாவேஸோட கவர்மெண்ட் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்துச்சு. வெனசுலாவும் செல்வம் கொளித்தது, முன்னேறிய நாடுகளுக்கு இணையாக பேசப்பட்டது. ஃபின்லாண்ட் போன்ற ஐரோப்பிய நாடுகளை தாண்டி கூட இவங்களோட ஜிடிபி வளர்ந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். மக்கள்லாம் சந்தோஷமா சுபிட்சமாக இருந்தார்கள். ஆனால் அது கொஞ்சம் காலம்தான். என்னாச்சுன்னா ஆயிலோட ப்ரைசஸ் நீங்க பாத்தீங்கன்னா புஷ்ஷோட பீரியட்ல ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல வந்து ஆயில் ப்ரைசஸ் வழுக்க ஆரம்பிச்சிருச்சு, சறுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ச சறுக்குன சமயத்துல என்னாச்சுன்னா பேரல் நூறுக்கு வித்துட்டு இருந்த ஆயில் ஐம்பது டாலர் வித்த விற்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவங்க கிட்ட அதிகமான ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ப்ரொடக்ஷன் பண்ணதெல்லாம் வெளியில அனுப்ப முடியல. நாங்கன்னா அந்த அளவுக்கு இந்த க்ரூட் ஆயிலை ரிஃபைன் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு இப்போ கெப்பாசிட்டி இல்லை. அதனால அவங்களோட ஆயில்லாம் ஓரளவுக்கு தேக்க நிலைமைக்கு வந்துச்சு. ஸோ இந்த இதுதான் ஹூகோ சாவேஸோட பிரச்சனை. என்னன்னா அவங்கள என்டையர் எக்கானமி, அவங்களுடைய மொத்த பொருளாதாரமே வந்து ஆயிலை சார்ந்து இருப்பதனால் ஆயில் விலை குறைந்தவுடன் வெனிசுலாவின் நாட்டு பொருளாதாரம் சரிய தொடங்கியது. மக்கள்லாம் ரொம்ப ஏழ்மையான நிலைமைகள் தள்ளப்பட்டார்கள். இன்று சொல்லக்கூடிய இன்ஃபிளேஷன்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூறு மில்லியன் பேரல்கள் தயாரித்துட்டு இருந்த ஆயில் படிப்படியாக குறைஞ்சு பத்து இருபது மில்லியன் பேரல் தான் தயாரிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கு கூட சக்தி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதை அந்த மேனுஃபேக்சரிங் பண்ற அளவுக்கு போ காஸ்ட் வந்து வெளியில கிடைக்கல. ஏன்னா அந்த ஐம்பது டாலர் அப்படின்னு க குறைஞ்சதுனால மற்றவங்க மற்ற நாட்டுக்காரங்களெல்லாம் வெளி மற்ற நாடுகள் இருந்து, அது சவுதி, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளாக இருந்தாலும் வாங்க ஆரம்பிச்சாங்க. கனடா போன்ற நாடுகள்லாம் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆயில் உற்பத்தி நம்ம நாட்டிலிருந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால ஒரு பெரும் பொருளாதார சிக்க சிக்கல் ஏற்பட்டது. அதுல இருந்து மீள முடியவில்லை ஹூகோ சாவேஸ்னால். ஸோ ஹூகோ சாவேஸ் வந்து அவர் விட்டுட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வெனிசுலா நாட்டோட பொருளாதாரம் வந்து தரைமட்டமாக இருந்தது. ஸோ இங்கதான் மடூரோ வந்தார். ஸோ மடூரோ அப்படிங்கிறவர் எப்படின்னா அவரும் ஹூகோ சாவேஸின் பார்ட்டியை சேர்ந்தவர் தான். அவரும் எலெக்ஷன் ப்ராசஸ் வச்சு தான் எலெக்ஷன்ல தான் அவங்க தேர்ந்தெடுத்து வந்தார் அந்த சமயத்துல. ஸோ அவர் வந்தபோது நான் சொன்ன மாதிரி வெனிசுலாவோட பொருளாதாரம் ஏற்கனவே கீழே இருந்துச்சு. இன்ஃப்ளேஷன் அப்படின்னு விலை விலைவாசி வந்து கட்டுக்கடங்காமல் அதிகமாக இருந்துச்சு. இதை தவிர வந்துட்டு அவர் என்ன மடுரோ என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய ஆப்போசிஷன் எல்லாம் நொறுக்க ஆரம்பிச்சாரு. யாருமே அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. அவருடைய அந்த கவர்மெண்ட் கரப்ஷன் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இதெல்லாத்தையும் விட முக்கியமானது இன்னொரு கபோ பிடிக்க தரக்கூடிய விஷயம் அமெரிக்கா என்ன ட்ரக் கார்டல்ஸ் என்று கொள்கிற போதைப் பொருள் கடத்துபவர்கள், அவர்களோட வந்து அரசாங்கம் இல்ல அரசு த தரப்பில் இருக்கிறவங்க கூட்டணி வைத்துக் கொண்டார்கள் அப்படின்ற ஒரு சர்ச்சை இருந்துச்சு. அதன் மூலியமா ஆஹ் குக்கைன் போன்ற ப பல ஃபென்டனால் போன்ற ட்ரக்ஸ் எல்லாம் தயாரிக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் அங்க இருந்துச்சு. அந்த ட்ரக் கார்டல்ஸ் கூட கவர்மெண்ட்டுக்கு மிக்க தொடர்பு இருந்தது. ஸோ இந்த சமயத்துல என்னாச்சுன்னா, இந்த ஏழ்மையை பொறுத்து கொள்ள முடியாமல், பொருளாதார வீழ்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாமல் பெரும்பாலான மக்கள் வெனிசுலா நாட்டிலிருந்து வெளியேற தொடங்கினார்கள். குறிப்பாக அவங்க சொல்லும் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா, ஆஹ் மூன்றில் ஒரு சதவீதம் அல்லது மூன்றில் ஒருத்தர் அல்லது இருபத்தஞ்சு சதவீதம் வச்சுக்கலாம், நான்கில் ஒருத்தர் வந்துட்டு வெனிசுலா விட்டு வெளியே ஆரம்பிச்சாங்க. ரெஃப்யூஜியாக ஓட ஆரம்பித்தார்கள். அந்த ஓடியவர்களின் பெரும்பகுதியானவர்கள் ரெண்டுல இருந்து மூன்று மில்லியன் ஆட்கள் வந்து ரெஃப்யூஜியாக அமெரிக்கா வந்தார்கள். ஸோ இங்கதான் அமெரிக்கா இன்னொரு ரெண்டாவது சிக்கல். ஒன்னு வந்து அவர்களோட அவர்கள் ரிஃபைன் பண்ணிட்டு இருந்த ஆயில் கம்பெனிஸ் எல்லாம் அவர் அரசாங்கத்தை தான் கையடக்கப்படுத்தினார். ரெண்டாவது ஃபென்டனால், கொக்கைன் போன்ற ட்ரக்ஸ்களை தயாரிக்க ஆரம்பிச்சார். மூன்றாவது வந்து ரெஃப்யூஜி கிரைசிஸ். இவருடைய இந்த ஆட்சியினால் இங்க இருக்கிற ரெஃப்யூஜிஸ் எல்லாம் வெனிசுலா பக்கத்துல இருக்கிற நல்ல நாடுன்னா மெக்சிகோ இருக்கு. ஆனா மெக்சிகோல ஏற்கனவே அங்க பொருளாதார சீரழிவோட அமெரிக்கா வரலாம்னு சொல்லிட்டு நிறைய வெனிசுலியன்ல இருந்து அதுக்கு இருக்கிற மக்கள்லாம் வந்து அமெரிக்காவுக்கு வர ஆரம்பிச்சாங்க. அது குறிப்பாக வசதியா இருக்கிறவங்க. ஸோ இவங்க எல்லாம் இப்படி இருக்கிறப்போ வந்துட்டு தொடர்ந்து வெனிசுலாவில் வீழ்ச்சி அடைஞ்சு சேர்ந்த பொருளாதாரம் அதை மடுரோவால் கட்டுப்படுத்தவே முடியாமல் தான் போயிட்டு. இந்த சமயத்துல தான் அடுத்த எலெக்ஷன் வந்துச்சு. அந்த எலெக்ஷன்ல வந்துட்டு அவரை எதிர்த்து நின்ற பிரதான எதிர்கட்சியான குன்சாலிஸ் என்பவர், எட்மண்டோ குன்சாலிஸ் என்பவர் தான் அந்த எதிர்கட்சி தலைவர். அவர் தான் அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சதா அதிகாரப்பூர்வமா வந்துருச்சு. Almost eighty one percentage vote வாங்கியிருந்தாரு. ஆனா கடைசி நேரத்துல ஓட்டர் ஃப்ராடு என்னமோ பண்ணி இந்த எண்ணிக்கையில எல்லாம் ஃப்ராட் பண்ணிட்டு மடுரோ ஜெயிக்கப்பட்டதாக ஜெயிச்சதாக அறிவிச்சாங்க. அவர் ஐம்பத்தோரு சதவீதம் வாக்கு பெற்றதா சொன்னாங்க. ஆனா அபிஷியலா அவர் கடைசியில வந்த ஃபிகர் படி முப்பது பர்சன்ட் முப்பது சதவீதம் வாக்குகள் கூட பெறல. எட்மண்டோ கொன்சாலஸ் என்றவர் தான் அதிகமாக வாக்கு பெற்றிருந்தார். ஆனா இவரோட அத்தாரிட்டேரியன், இவருடைய டிக்டேட்டர்ஷிப்னால எட்மண்டோ கொன்சாலிஸை தோற்கடித்ததாக சொல்லி அவர்களே தன்னை பிரசிடென்டாக அறிவித்துக் கொண்டார். ஸோ இதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கனடா முதல் கொண்ட கனடா, அமெரிக்கா, இன்னும் பல யூரோப் ஐரோப்பிய நாடுகள்லாம் இந்த மடுரோவோட இந்த ரெண்டாவது எலெக்ஷன் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை பிரசிடென்டாகவே அவர்கள் கன்சிடர் செய்யலை. ஏன்னா அது வந்து டெமோக்ராட்டிக்காக நடந்த ஒரு எலெக்ஷனை அவர் ரிக் செய்து விட்டார். அதை வந்து சரியாக சட்ட சட்டத்துக்கு புறம்பான வகையில் அதை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது தான் அவர் மேல இருக்கிற பெரிய குற்றச்சாட்டு.
ஸோ இதெல்லாம் இல்லாம எட்மன் எட்மண்டோ கொன்சாலேஸ் வந்து ஜெயிச்சதுனால அவரை மேல வந்து பழி குற்றச்சாட்டுகளை போட்டு அவர் வந்து நாடை க நாடு நாடு விட்டு போயிட்டார். இப்போ இன்னைக்கு வந்து எட் எட்முண்டோ கொன்சாலேஸ் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஸ்பெயின் நாட்டில் இருக்கிறார். இதற்கு இடையில் தான் இப்போ வந்து நம்ம அந்த வெனிசுலன் அப்போசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மரியா மச்சாடோ இவங்களுக்கு தான் போன வருஷம் நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பத்தி ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். ஸோ இவங்க வந்து ஒரு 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 தீவிர வலது சிந்தனையாளர் தான். அது இவர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா சோசியலிஸ்ட் அப்படிங்கிற இடது சிந்தனை, தீவிர இடது சிந்தனையாளர். அதனால அவருக்கு சோசியலிசம் போன்ற விஷயங்கள் மக்களுக்கு பகிர்ந்தளிக்குன்னு சொன்னாங்க. ஆனா அதுல கரப்ஷன் நிறைய இருந்துச்சு. ஆனா மரியா கொரினா மச்சாடோ அப்படிங்கிற வலது சிந்தனையாளர் அவருடைய அவரும் வந்து நீண்ட அரசியல் பாரம்பரிய குடும்பத்துல இருந்து வந்தவர் தான். ஸோ அவரு வந்து தேர்தலில் நிற்க முடியாம பண்ணாரு. அந்த இந்த முதலில் தேர்தலையே வந்துட்டு அந்த கொன்சாலிஸ் வின் பண்ற சொல்ல சொல்லப்படுகிற தேர்தலில் அவரும் தேர்தலில் நிக்கிறதுக்கு முன்னாலேயே அவரை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா மடூரோ என்ன பண்ணியிருக்காருன்னா மச்சோடோ மாதிரி ஆட்களையும் வந்து தேர்தலில் நிக்க விடாம பண்ணாங்க. அப்படின்னு கொன்சாலிஸ் மரியா கொன்சாலிஸ் வந்து அவர் ஜெயிச்சாங்களோ அவர் ஜெயிக்க கூடாது அப்படிங்கிற ஜெய் ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திருக்காரு. ஸோ இந்த ரெண்டு விஷயம்லாம் போயிட்டு தொடர்ந்து அவர் பாட்டுக்கு நடத்திட்டு தான் இருந்தாரு. அந்த கரப்ஷன் நடந்துட்டு மக்கள் வெளியேறிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில் ட்ரம்பின் பிரசிடென்சி வந்தோடனே அவர் சென்ற முறையே வந்துட்டு ரெண்டு மூணு வாட்டி வார்னிங் கொடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த ட்ரக் போட்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு அந்த ட்ரக் போட்ஸை வந்து நிறுத்தி அது மேல பாம்பு பண்ணி எல்லாம் அழிச்சிட்டு இருந்தாரு. சில ட்ரக் போட்ஸை கா இது பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ இதுக்கு யூஎஸோட காரணம் இதுதான். ஒன்று வந்து அவங்க ட்ரக் கார்ட்டல் நடத்துனாங்க. ரெண்டாவது வந்து வெனிசுலான் அரசாங்கம் வந்து பிரைவேடைசேஷனா இருந்த ஆயிலை வந்து கவர்மெண்டேஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக் பப்ளிக் கம்பெனியா மாத்துறேன்னு சொல்லிட்டு எங்களோட ஆயிலை திருடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது ஒரு ரெட்டாரிக், பொலிட்டிக்கல் ரெட்டாரிக் அப்படின்னு கூட அவங்க தான் அந்த ஃபெசிலிட்டி. ஏன்னா அங்க நான் சொன்ன மாதிரி இந்த ஹெவி க்ரூட் ஆயிலை வந்து ரிஃபைன் பண்ற மாதிரி ஃபெசிலிட்டிஸ், அதுக்கான இன்ஜினியர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மாதிரி ஒரு நாட்டில் தான் தொழில்நுட்பத்தில் இருக்கு. அவங்க தான் போய் அதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் இருக்காம அங்கிருந்து எக்ஸான் மொபைல் முதற்கொண்ட கம்பெனிகள் எல்லாம் துரத்தடிக்கப்பட்டார்கள். ஸோ அது ஒரு பெரும் கோபத்துல இருந்தா இருந்தாங்க ட்ரம்ப். ஸோ நீங்க ஒரு அமெரிக்கா வியூல இருந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் ஆகட்டும், வேன்ஸ் ஆகட்டும், இல்லை அதுக்கு முன்னால இருந்த மற்ற பிரசிடென்சிகளா இருந்தாலும் கூட அவங்களுக்கு என்னன்னா, நாங்கள் தயாரிச்சு நாங்க வச்சிருந்த ஒரு கம்பெனியை வந்து நீங்க வந்து அரசாங்கம் கையில் கையெழுப்படுத்தி கையெழுப்படுத்திட்டீங்க, அதனால அது வந்து எங்களுடைய ஆயில நீங்க திருடிட்டீங்கன்னு அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த ஃபென்டனால், இந்த ட்ரக் கார்ட்டல்ல இருந்து ட்ரக்ஸ் வர்றதுனால சுமார் ரெண்டுல இருந்து மூணு லட்சம் மக்கள் இந்த ஃபென்டனால் ட்ரக்ஸ்னால பாதிக்கப்படுறாங்க. ஒரு வருஷத்துக்கு அவ்வளவு பேர் இறக்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே வெனிசுலால இருந்து வந்துச்சுன்னா அப்படின்னா இல்ல, பல நாடுகள்ல இருந்து வந்திருக்கு. ஆனா முக்கியமான பெட்லிங் நடக்கிறது வந்து கொலம்பியா மற்றும் வெனிசுலால இருந்து தான் அப்படின்றத மாதிரி தான். அப்புறம் மெக்சிகோலையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி கனடால இருந்து வராங்க. ஸோ அமெரிக்காவை நான் அந்த அந்த நில நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா அதை சுத்தி இருக்கிற நாடுகள்ல இருந்து வெனிசுலால இருந்து தான் அதிகமாக வந்துட்டு இருக்கு. கியூபால இருந்து அதிகமாக வர சான்ஸ் இல்லை, சாத்தியம் இல்லை. நாங்கள் ஏற்கனவே எங்க இருக்கோம். ஸோ வெனிசுலா, கொலம்பியா போன்ற இடத்துல வருது, அப்புறம் கனடால இருந்து வருதுன்னு சொல்லிட்டு தான், அப்புறம் மெக்சிகோ மூலமாயும் வருது அப்படின்னு தான் இந்த காரணம். ஸோ இதையெல்லாம் காரணம் காட்டி தான் ட்ரம்ப் வந்து அதை கொதிச்சுட்டே இருந்தாரு. ஸோ இங்க ட்ரம்ப் செய்தது என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஜனவரி மூன்றாம் தேதி விடிய காலை ஒரு மணிக்கு இங்கிருந்து ஃப்ளைட்ஸ் எல்லாம் ஃப்ளைட்ஸ் ஏர் லேண்ட் அண்ட் அனுப்பினாங்க. முக்காவாசி ஏர் ஸ்ட்ரைக்ஸ் தான். ஏர் ஸ்ட்ரைக்ஸ்ல வந்துட்டு அவர் இருந்த இடத்துக்கு இரவு, அதாவது விடிய காலை ஒரு மணிக்கு போய் அங்க இருக்கிற இடத்த சுத்தி எல்லாம் பம்பார்ட் பண்ணிட்டு தூக்கத்தில் இருந்த அதிபரை வந்து கைது செய்திருக்காங்க. ஆஹ் மடூரோவும் அவர் அவருடைய மனைவியும் இருக்கிற அந்த மாளிகையில அந்த மாளிகையில ஒரு இரும்பு கோட்டை போன்ற ஒரு இடத்துக்கு அவங்க நுழைய முயற்சிருக்காங்க. அந்த இரும்பு கோட்டைக்குள் போயிருந்தாலும் கூட நாங்கள் கைது பண்ணியிருப்போம் அப்படின்னு இப்ப ட்ரம்ப் சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்னமே அவர் எங்க அதுக்கு அந்த இரும்பு கோட்டைக்குள் போறதுக்கு முன்னாலேயே அவரை கை கைது செய்துட்டாங்க அப்படின்னு தான் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் ஸோ ட்ரம்ப் இன்னும் இப்ப இப்பதான் விவரங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இது வந்து இன்னைக்கும் நேற்று நடந்ததில்லை, பல மாதங்களாக இதற்கான விஷயங்கள்லாம் நடந்துருக்கு. ஸ்பைஸ் எல்லாம் அங்க போயிருக்காங்க. அதாவது அங்க போய் மடுரோட மாளிகைகள் எப்படி இருக்கிறாங்க, எந்த நேரத்தை தூங்குறாங்க, அவர்கள் எந்தெந்த வகையான பெட்ஸ், நாய்கள், பூனைகள்லாம் வளர்த்துறாங்க, எல்லாத்தையுமே இங்க பார்த்துட்டே வந்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி நீங்க குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு வேற வேற நாடு, ஆஹ் இரண்டு மணி நேரத்தில் முடிக்கப்பட்ட பணின்னு சொல்ல முடியும். இங்கிருந்து ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாம் போயிருக்கு. ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாம் போய் அதை சுத்தி அட்டாக் பண்ணியிருக்கு. இவங்க சாப்பர் இறக்கி அவரை ஏர்லிஃப்ட் பண்ணி அங்கிருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல வந்து அமெரிக்காவுக்கு சேதம்னு பார்த்தீங்கன்னா, அவர் எகெயின் ட்ரம்ப் சொல்றபடி கூட்டின்படி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏர்கிராஃப்ட் மாத்திரம் அவங்க ஆன்டி மிசைல் டெக்னாலஜிலாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அதுக்கு சேதம் அடையல. எந்தெந்த ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாம் அமெரிக்கால இருந்து போச்சு எல்லாமே வெற்றிகரமா திரும்பி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கைது பண்ணி மடுரோ வந்துட்டாங்க. ஸோ அடுத்தது என்ன, வெனிசுலா நாட்டு மக்களுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, வைஸ் பிரசிடென்ட் பேரு Delcy Rodriguez. இவங்க வந்து மடுரோவோட ஆல்மோஸ்ட் ரைட் விங் தான். ஸோ முன்ன வந்து ட்ரம்ப் வழக்கம்போல என்ன சொன்னார்னா, கைது பண்ணி முடிப்பிறகு நாங்கள் வந்து Delcy Rodriguez கூட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். ரூபியோ, அதாவது இங்க secretary of state home ministry மாதிரின்னு வச்சுக்கலாம், அவர் தான் மார்க்கோ ரூபியோ. அவர் வந்து இவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. நாங்கள் வந்து ஒரு டிரான்சிஷன் கவர்மெண்ட், அதை ரூபியோ தான் டிரைவ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் அடுத்த கட்டமாக நடக்க போகுது. ஸோ இனி அடுத்தது வந்து இதுல இதுக்கு நடுவில் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி மரியா மச்சாடோ என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் எதிர்கட்சி, இல்லைன்னா கொன்சாலிஸ் தான் உண்மையா ஜெயிச்சாரு, அவரை பதவி வைக்கணும், இந்த விபிஏ வந்ததுனால இதுல என்ன இருக்க போகுது, டெல்சி வந்து ஏற்கனவே மடுரோவோட கையால் தான், அவர் வருதுனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் இருக்க போகுது அப்படின்ற அவங்களும் கேள்வி கேள்வி கேள்விப்பட்டிருக்காங்க. ஆனா இது எல்லாம் தாண்டி வெனிசுலன் மக்கள் வந்து ரொம்ப நிம்மதியா, இப்ப நீங்க வெனிசுலன் நியூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷம் இல்ல இருபத்தி எட்டு ஏழு வருஷம் அப்படின்னு நினைக்கிறேன் வெனிசுலால வந்து இந்த டிக்டேட்டர்ஷிப் நடந்துட்டு இருக்கு. அது மக்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற ரொம்ப தெளிவா தெரியுது. ஸோ அவங்க அதை போறதை வரவேற்று இருக்காங்க. இங்க நியூயார்க்ல ஆகட்டும், மியாமியில நிறைய வெனிசுலன்ஸ் இருக்காங்க, நியூயார்க்ல நிறைய வெனிசுலன்ஸ் இருக்காங்க. குறிப்பாக தென் மாநிலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா டெக்சாஸ், அலபாமா போன தென் மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெனிசுலன்ஸ் இருக்காங்க. அதை தவிர கலிஃபோர்னியா, சவுத் கலிஃபோர்னியா, மெக்சிகோ பார்டர்ல எல்லாம் கூட நிறைய வெனிசுலன்ஸ், அவங்கெல்லாம் வந்து அதை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டே தான் இருக்காங்க அதை மடுரோ போனது. அடுத்தது இங்க அமெரிக்காவில் சூழ்நிலை எப்படின்னா, இது வந்து ஆக்ட் ஆஃப் வார். இது வந்து நீங்க வந்து காங்கிரஸ் அமெரிக்கால வந்து நீங்க வந்து ஒரு பிரசிடென்ட் வந்து தானா தன்னிச்சையா முடிவு எடுத்து போய் ஒரு கண்ட்ரிக்குள்ள வந்து அடிக்க முடியாது. அது ஒண்ணு இங்கே எப்படி. அது தவிர international U N security council பத்தி என்னன்னா, ஒரு இண்டிபெண்டன்ட் சோவரன் கண்ட்ரிக்குள்ளார நீங்க வந்து தாக்குதல் நடத்தக்கூடாது, அதற்கான வார அறிவிப்பு பண்ணணும் அப்படின்றாரு. பட் ஆனா இதுக்கு ட்ரம்ப்பும் அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது வாரே கிடையாது, இது அவர் ஏன்னா நாங்க அவரை பிரசிடென்டாவே கன்சிடர் பண்ற, அவரே வந்து அங்க இல்லீகலா தான் இருக்காரு, அவரை தான் நாங்க தூக்கியிருக்கோம். ஸோ இல்லீகலா ஒருத்தரை தூக்குறது வந்து லீகல் இல்லீகல் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ட்ரம்ப் தரப்பு வாதம். ஸோ ஆக மொத்தம் அவர் கைது பண்ணி இப்போ அமெரிக்கா கொண்டு வந்துட்டு அதுக்கு அதுக்கான சட்ட சிக்கல்கள், அதுக்கான சட்ட விஷயங்கள்லாம் தனியாக போயிட்டு இருக்கோம். இப்போ மார்க்கோ ரூபியோ வந்து Delcy Rodriguez கூட பேசி அடுத்த கட்டம் என்னன்னு அவங்க யோசிக்கணும். இப்போ இந்த மாதிரி ஹேர் ஸ்ட்ரைக்ஸ்லாம் நடந்து ரிஜிம் சேஞ்ச் அப்படின்றதான் அவங்கள சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரிஜிம் சேஞ்சுன்னா ஏற்கனவே இருக்கிற அரசாங்கத்தை மாத்தி அமைச்சிட்டு வரணும்னு. ஸோ அவங்க அதனாலதான் டெல்சி கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா டெல்சிக்கு பதிலாக வேற யாராச்சும் கொண்டு வந்தாங்கன்னா அது ரிஜிம் சேஞ்ச் ஆயிரும், அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் லாஸ் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஸோ இமீடியட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, ரூபியோவும் டெல்சியும் மற்ற சட்ட வல்லுநர்கள்லாம் பேசி அடுத்த இந்த ஒரு ஒரு ப்ராப்பரான எலெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் இன்னும் கூட வரும் சமயங்கள் தான் ஆகணும் அப்படின்னு முக்கியமான விஷயம். ஸோ இதுல எல்லாத்தையும் வந்து இது வந்து அமெரிக்காவில் நல்லவங்களா உத்தமங்களா டெமோக்ரஸி காப்பாத்துறதுக்கு தான் போறாங்களா அப்படின்னா இங்கதான் ஒரு ஸ்ட்ராங் டிஃப்ரென்ஸ் பார்க்குறேன். இதுக்கு முன்னால வந்துட்டு ஆஹ் அமெரிக்கா வந்து ஈராக் இதே மாதிரி அட்டாக் பண்ணியிருக்கு, லிபியாவை எடுத்துக்கலாம், அந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் மேல, சோமாலியாவை எடுத்துக்கலாம், இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் மேல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா அமெரிக்கால வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜார்ஜ் டபிள்யூ புஷ் வந்து நைன் லெவன் நடந்த பிறகு ஒரு அமெரிக்க சட்டம் ஒன்று கொடுக்குறாரு. அதாவது ஒரு பிரசிடென்ட்டுக்கு வந்து காங்கிரஸ் கிட்ட போகாமையே தீவிரவாதத்தை குறைப்பதற்காக ஒரு வாரம் தொடுக்கலாம், அதுல வந்து பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது அப்ப இருந்த புஷ்ல இருந்து புஷ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒபாமா, அதுக்கப்புறம் அந்த ட்ரம்ப் முதல் பிரசிடென்சி, அதுக்கப்புறம் பைடன், இவங்க நாலு பிரசிடென்ஸும் வந்து அந்த ஏஎம்எஃப் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி மற்ற கண்ட்ரிஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப் அதையே தான் நானும் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இங்க இருக்கிற ட்ரம்ப்பினுடைய எதிர்கட்சிகள் வந்து காங்கிரஸை கேட்காம இப்படி செஞ்சிருக்க கூடாது, இது வந்து நம்ம நம்மளோட வேலை இல்லை அப்படின்ற. இன்னொரு விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் வந்து எப்பவுமே நான் வந்து வாரை நிறுத்துவேன், எனக்கும் சண்டையெல்லாம் சச்சரவெல்லாம் பிடிக்காது, வார் பிடிக்காது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா உண்மையா அவர் வந்து இந்த வாரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னது ப்ராமிஸை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு இடதுசாரிகள், இங்க இருக்கிற இடதுசாரிகள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இதெல்லாம் தான் வெனிசுலா நடந்துட்டு இருக்கு. முக்கியமா இன்னைக்கு சம்மரைஸ் பண்ணணும்னா, மடூரா பதவியிலிருந்து பதவியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். அவர் அமெரிக்கால இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் அமெரிக்கால இருந்து சிறைவாசம் அனுபவிக்க வேண்டியதான் வரும். இங்க இருந்து திரும்பி போறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே வச்சுப்பாங்க. இல்ல அட்லீஸ்ட் இந்த கவர்மெண்ட் வந்து அவர் கூட ஏதோ ஒரு டீல் பேசி இங்கேயோ பொலிட்டிக்கல் கைதியாவே இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஏன்னா நாங்க அந்த நீங்க வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மடுராவுக்கு வந்து எந்த சிறு காயம் கூட இல்லை. அவர் வந்து ஃபிளைட்ல இருந்து நைக்கி ட்ரா நைக்கி ட்ராக் சூட் போட்டு இறங்கி வர்றாரு. அவர் மனைவி இருக்காங்க, நல்லபடியா நடத்தி தான் கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அதனால அவருக்கு ஒரு ட்ரூஸ் கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. வெனிசுலாவை பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு Delcy Rodriguez தான் அபிஷியல் வைஸ் பிரசிடென்ட். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க எனக்கு தெரிஞ்ச ஒரே பிரசிடென்ட் மடூரோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வந்து நான் மடூரோ, அவங்க வந்து அமெரிக்காவை கண்டிச்சிருக்காங்க. இது தவிர அவங்களுடைய neighbouring countries, Venezuela neighbouring countries Colombia, Brazil, இந்த ரெண்டும் பக்கத்துல இருக்க, அது தவிர கரீபியன் கண்ட்ரீஸ்லாம் இருக்கு. இவங்க எல்லாமும் கூட அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை மீது அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. பட் அதெல்லாத்தையும் விட வெனிசுலா மக்கள் இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க. அவங்க சொல்றது பாத்தீங்கன்னா Delcy Rodriguez வர்றது கூட அவங்க விரும்பல. கூடிய சீக்கிரம் வந்து டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்ல ஒரு தேர்தல் நடக்கணும், அந்த தேர்தல் யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வரணும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் இன்றைய முன்னேற்றங்கள் முன்னேற்றங்கள். இன்னும் இந்த வரும் வாரங்களில் வந்து வெனிசுலா என்னென்ன ஆக போகுதுன்னு தெரியல. பட் இப்போதைக்கு இவ்வளவுதான். இதை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு வேற ஏதாச்சும் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கூட இதை பத்தி சொல்லுங்க. நன்றி.